இது நம்ம மக்கள் தான் இதை புரிஞ்சுக்கிறணும். இது அவங்க கருணாநிதியினுடைய பெயரை நிலைநிறுத்துவதற்காக, மறந்த பெயரை அவர்கள் நிலைநிறுத்துவதற்காக இந்த முயற்சியிலே அவர்கள் ஈடுபட்டிருப்பது அரசு பணத்தில். இப்போ கட்சி பணத்தில் அவங்க கட்டுனாங்கன்னா யாரும் கேள்வி பார்க்க போகிறதில்ல. மக்கள் வரி பணத்தில், கட்சி பணத்தில் அவங்க அதை கட்டியிருக்கிறாங்க. அது இன்றைக்கு இந்த மக்கள் தான் அதை புரிந்து கொள்ள வேண்டும், அதற்கு பாடம் புகட்ட வேண்டும். இன்னைக்கு அது பாருங்க, அது பாழடைஞ்சு போய் கிடக்குது. பராமரிப்பும் இல்லை, பயன்பாடும் இல்லை, பராமரிப்பும் இல்லை, பயன்பாடும் இல்லை, மின்சார கட்டணம் கூட செலுத்தலை. அப்போ இது எவ்வளோ பெரிய ஒரு அயோக்கியத்தனம் இது. அப்போ என்ன ஜல்லிக்கட்டு நீங்களா உங்க அப்பாவா கண்டுபிடிச்சாரு? இது ஜல்லிக்கட்டு காலங்காலமாக இந்த மண்ணின் வாசனை இருக்கிற நடந்துக்கிட்டு இருக்குது. இது ஏதோ இவங்க தான் கண்டுபிடிச்சது மாதிரி இவர் நடத்துறதுன்றது அராஜகத்தினுடைய உச்சம். நாங்கள் இருக்கிற போது நடந்துச்சுல, எவ்வளோ சபை நாகரிகத்தோடு எல்லாரும் நடந்துக்கிடுவாங்க. இப்போ அது ஒரு பொது விழா, ஊர் விழாவா நடக்கு, ஊர் கமிட்டியெல்லாம் அதெல்லாம் விரட்டி விட்டாங்க. எந்த இதுவும் இல்லை, யாரும் பங்கேற்க முடியல. ஆன்லைன் பதிவுன்னு சொல்லிட்டு அவங்க இஷ்டத்துக்கு வந்து வேணுங்கிறவங்களுக்கு டோக்கன் கொடுத்துக்கிறாங்க. இதெல்லாம் வந்து மக்கள் வந்து பாடம் புகட்டுவார்கள் என்று கேட்கிறேன். 520 வாக்குறுதி கொடுத்தாங்க. இந்த 520 வாக்குறுதிகளில் கல்வி கடன் ரத்துன்னு சொன்னாங்க, மாணவர்களுக்கு செய்யவே இல்லை. எங்கள் பொதுச் செயலாளர் இதய தெய்வ புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் இன்றைக்கு பாட புத்தகத்தினுடைய இந்த விலை உயர்வை கண்டித்து அவர் தெளிவான அறிக்கை கொடுத்துருக்குறாங்க. ஆகவே அதையெல்லாம் இன்றைக்கு இந்த மாணவர் சமுதாயத்தை சுரண்டுகிற இந்த அரசு குறித்து எங்கள் பொதுச் செயலாளர்கள் ஒரு விரிவான அறிக்கை கொடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் நாங்கள் மாணவரிடத்துல கொண்டு போய் சேர்ப்போம். ஆகவே இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த இதில் ஜீவாதார உரிமை கொஞ்சம் இந்த செய்தியை நீங்கள் போடுங்கம்மா. தமிழ்நாட்டினுடைய ஜீவாதார உரிமை முல்லை பெரியாறு, அது இருக்கிறதுனால தான் நமக்கு வந்து இன்னைக்கு பொன் விளைகிற பூமியாக நம்மளுடைய மண் இருக்கிறது. இந்த முல்லை பெரியாருடைய உரிமை பறி போயிடுச்சுன்னு சொன்னால் அது இது வரைக்கும் வாய் திறந்து பேச மாட்றாங்க. மிகப்பெரிய கவலை இருக்குது, அச்சமாக இருக்குது. ஏன்னா இது அரசு இருக்கிறவங்க தான் அதை சொல்லணும். இரு மாநிலத்தினுடைய உறவும் நட்புறவும் ஒரு இடைவெளி ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம பார்க்குறோம். ஆகவே இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமைக்கெல்லாம் ஒரே நேரடியாக உறுப்பினர் உரிமை சீட்டு, அடையாள சீட்டு போய் சேரும்.
சார், கூட்டணி ஆட்சிக்கு அதிமுக தயாராக இருந்துச்சுன்னா எங்களோட பேச வரலாம் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டே இருக்கார் சார். ஒரு அதிமுக நிலைப்பாடு என்ன?
அதிமுக வந்து பாஜக கீழே தான் வந்து இனிமேல் வரணும், கூட்டணிக்கு வரணும்.
உங்க கூட்டணிக்கு வரலாம், பேசலாம் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக
தெலுங்கானா ஃபார்முலாவை தமிழ்நாட்டில் அமல்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அமித்ஷா வந்து அண்ணாமலைக்கு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருக்காரு. ஒரு பேச்சு இருக்கு.
நேற்று மத்தியானம் வேறு சொல்லியிருக்காரு, நீ பேச வரலாம், கூட்டணிக்கு ஆட்சிக்கு தயாராக அதிமுக இருந்துச்சுன்னா எங்களோட பேச வரலாம் அப்படின்னு நேற்று மத்தியானம் வேறு.
அதுக்கு
இப்போ இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் புரட்சித் தலைவர் edapadiyar அவர்கள் 50 ஆண்டு கால பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். அவர் வந்து ஒரு நிதானமாக, பொறுமையாக, அறிவு சார்ந்து எந்த ஒரு பேசுறதுக்கு முன்னாடி 100 தடவை யோசிப்பார். பேசிட்டாருன்னா அதை செயல்படுத்துவார். இப்போ நான் என்ன கேட்குறேன், மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள், அவர் என்ன மனநிலையில் இருக்காருன்னே தெரியல. அவர் தான் சொல்றாரு அதிமுகவே இருக்கக்கூடாதுன்னு சொல்றாரு ஒரு நேரத்தில். அப்போ நாங்கள் என்ன பதில் சொல்கிறோம், உங்கள் தாத்தா வந்தாலும் சரி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது இது வந்து நீர் பூத்த நெருப்பாக 52 ஆண்டு காலம் மக்களுக்கு சேவை செய்த மாபெரும் மக்கள் இயக்கம்னு சொல்லிட்டோம். இப்போ அவர் வந்து விரக்தியினுடைய விளிம்பில் இருக்கிறதா அவருடைய ஒவ்வொரு பேச்சும் நமக்கு தெரியுது. அசைன்மெண்ட்டு அவங்க கட்சிக்கு கொடுக்குற அசைன்மெண்ட் பற்றி நமக்கு தெரியாது. அவருக்கு தெரியும், அவங்க தலைவர் தெரியும். எங்களுக்கு அசைன்மெண்ட் இருக்கு. இப்போ நாங்கள் வந்து உறுப்பினர் உரிமை சீட்டு கொடுக்குறோம். எங்கள் அசைன்மெண்ட் என்ன? புரட்சி தலைவருடைய சாதனையை சொல்லி, அம்மாவருடைய சாதனையை சொல்லி, புரட்சி தலைவர் edapadiyar முதலமைச்சர் அமர்த்தி அம்மாவுடைய புனித அரசு, புரட்சி தலைவருடைய புனித அரசு மீண்டும் மலரணும், இந்த tamilnadu மக்களுக்கு நல்லது நடக்கணும். அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய 2 கோடி தொண்டருடைய அசைன்மெண்ட், 8 கோடி தமிழர்களுடைய எதிர்பார்ப்பு. இப்போ நான் என்ன கேட்குறேன், நாங்கள் போய் சொல்கிறோம், உங்களுக்கு மடிக்கணினி 52 லட்சம் பேருக்கு கொடுத்துருக்குறோம், கறவை மாடுகள் ஆடுகள் கொடுத்துருக்குறோம், 12 லட்சம் பேருக்கு தாலிக்கு தங்கம் கொடுத்துருக்குறோம். இப்படி ஒவ்வொரு திட்டங்களா நாங்கள் சத்துணவு திட்டத்தில் தொடங்கி நம்ம அம்மா உணவகம் வரைக்கும் நாங்கள் சொல்கிறோம். இப்போ அமைப்பு சார் பேசும்போது சொன்னாங்களா, அம்மா சிமெண்ட்டு, அம்மா குடிநீர், அம்மா மருந்தகம் எல்லாம் சொல்கிறோம். இப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஒரு தேர்தலில் ஓட்டு போடலன்றதுக்காகவே ஒட்டுமொத்த tamilnadu டை நீங்கள் வஞ்சித்து ஒரு பைசா நிதிநிலை அறிக்கையில் ஒதுக்கலை. நீங்கள் என்ன யோக்கியதையெல்லாம் பேசுறீங்க? எப்படி உங்களுக்கு tamilnadu மக்கள் வாக்களிப்பாங்க? இப்போ எங்களுக்கு வந்து 91ல் அம்மா பொறுப்பேற்றதற்கு பிறகு, தலைவர் மறைவுக்கு பிறகு அம்மா முதலமைச்சர் ஆனாங்க. 96ல் எங்களுக்கு பின்னடைவு ஏற்பட்டது, ஆட்சி இழந்தோம். அதுக்காக மக்கள் சேவையில அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பின் வாங்கிட்டோமா? ஆளுகிற கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் மக்கள் சேவையில முதன்மையான இயக்கம் tamilnadu ட்டில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இன்னைக்கு நான் சொல்றேன், நெஞ்ச உயர்த்தி சொல்றேன், மின்சார கட்டணமா அந்த உயர்வு வந்துருச்சா, அதை முதல்ல கண்டிக்கிறது எங்கள் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் ஐயா edapadiyar. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தமிழகம் முழுவதும் போராட்டம் பண்றோம். இன்றைக்கு டாஸ்மார்க்கில் நடைபெறுகிற பகல் கொள்ளை, அதை கண்டித்து நாங்கள் போராட்டம் பண்ணியிருக்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போராட்டம் பண்ணியிருக்குது. இன்றைக்கு முல்லை பெரியாறு உரிமைக்காக போராட்டம் பண்ணியிருக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். காவேரிக்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போராடி கொண்டே இருக்கிறது. இந்த கையாலாகாத அரசு திமுக அரசை கண்டித்து போதைப் பொருள் நடமாட்டம் இன்றைக்கு கட்டுப்படுத்த முடியாத இந்த கையாளாத அரசு பதவி விலகணும்னு போராடுறோம். மீனவர் பிரச்சனைக்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போராடுகிறது. இப்படி மக்களுக்காக போராடுகிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நம்முடைய தாய் தமிழ்நாட்டு மக்களுடைய இதயங்களில முதன்மையான இடத்துல இருக்குது. பாரதிய ஜனதா கட்சி எங்க இருக்குது? இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்க என்ன செஞ்சிருக்கிறீங்க? சரி, அண்ணாமலை இன்னைக்கு தலைவரா பொறுப்பேற்று முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறாருல, யார் வேணாலும் ஆசைப்படட்டும், அதை பத்தி ஒன்றும் கவலை இல்லை. கனவு காணலாம், பகல் கனவு காணலாம், கவலை இல்லை. நீங்க என்ன செஞ்சீங்கன்னு கேட்குறேன். இந்த தமிழ்நாட்டுல முதல்ல நீங்க வார்டு தேர்தல் நின்று கவுன்சிலரா வெற்றி பெற்று அந்த மக்களுடைய நம்பிக்கையை பெற்று அந்த மக்களுக்கு எப்படி சேவை செய்யணுன்ற மக்கள் பணியை கற்றுக்கொண்டு அப்புறம் சட்டமன்ற தேர்தலில் நின்று அப்புறம் வெற்றி பெற்று அப்புறம் நீங்கள் அதுக்குரிய கஷ்ட நஷ்டங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஒவ்வொரு கட்சிக்கு வந்து நீங்கள் யார் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மதிப்பெண் கொடுப்பது? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தமிழ்நாட்டு மக்கள் ஒருபொழுதும் கைவிட மாட்டார்கள். 2,18,00,000 குடும்பங்களுக்கு விலையில்லாத மிக்சி கிரைண்டர் மின்சார விசிறி தாய் வீட்டு சீதனமா அம்மா அவர்கள் கொடுத்தது இன்னும் அவர்களிடத்திலே அங்கே பசுமையாக இதயத்திலே இருக்கிறது. 52 லட்சம் மடிக்கணினி இதயத்திலே மாணவர்கள் அம்மா அவர்களையும் இரட்டை இலையையும் புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்களும் சுமந்து கொண்டு இருக்கிறார்கள். நீங்க என்ன செஞ்சிருக்கிறீங்க? இல்லை, நான் என்ன கேட்கிறேன், இவ்வளோ பேசுறீங்கல்ல அண்ணாமலை அவர்களை, நீங்க ஐபிஎஸ் படித்தவர், மெத்த படித்த மேதாவி, அவதார புருஷன், இந்த தமிழ்நாட்டை மீட்டெடுக்க வந்திருக்கிற கிருஷ்ண பரமாத்மா, எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. ஒத்த பைசா பட்ஜெட்ல வாங்கி தர யோக்கியது இல்லை. நீ எதுக்கு வாய் பேசுற? ஏண்டா நீ எதுக்கு வாய் பேசுற? முதல்ல நீ எப்படி இப்ப நாங்க பேசுற, நான் 3 தடவை சட்டமன்றத்துல அம்மா அவர்களுடைய ஆசியில, புரட்சி தலைவர் ஆசியில, அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் ஆசியில நான் வெற்றி பெற்றிருக்கிறேன். அமைச்சரவையில் 10 ஆண்டுகள் இந்த மக்களுக்கு சேவை செய்திருக்கிறேன். கம்ப்யூட்டரைசேஷன் ஆஃப் ரெவன்யூ டாக்குமெண்ட், ஒரு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல ஒரு புரட்சி. 10 கோடி டாக்குமெண்ட்டை நாங்கள் இன்றைக்கு வந்து தமிழ் நிலம் என்கிற அந்த சாஃப்ட்வேர்ல கம்ப்யூட்டரைஸ் கொண்டு வந்திருக்கிறோம். இன்னைக்கு டிரான்ஸ்ஃபர் எல்லாமே டிரான்ஸ்பரண்டா எல்லா நடவடிக்கையும் நடக்கணும். சர்வே டிபார்ட்மெண்ட்ல சீர்திருத்தம் பண்ணியிருக்கிறோம். வீட்டு மனை பட்டா 25 லட்சம் கொடுத்துருக்குறோம். 35 லட்சம் ஓய்வூதியங்களும் முதியோர் ஓய்வூதியங்களும் கொடுத்துருக்குறோம். இப்படி சேவை செய்து ஒவ்வொருத்தரும் பேசுனா நீங்க டிவியில போடணும்.
காலனாக்கு பிரயோஜனம் இல்லாதவர் பேசுறதை நீங்க போட்டீங்கன்னா எப்படி நாங்க பதில் சொல்றது? இவர் யாரு முதல்ல? நான் இவருக்கு என்ன அதிகாரம் இருக்கு? நான் என்ன கேட்கிறேன், இவருக்கு என்ன அதிகாரம் இருக்கு? இவருக்கு பேசுறதுக்கு என்ன அதிகாரம் இருக்குது? மக்கள் ஏதாவது அதிகாரம் இருக்கா? ஒரு நியமன பதவியில இருக்கிற உனக்கே இந்த பேச்சு பேசுனா நாங்கெல்லாம் என்ன செய்யறது? நாங்கெல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கோம். முடியலடா சாமி இந்த மாதிரி இருக்கு. தேவையில்லாத பேச்சுங்க இதெல்லாம். இதனால மக்களுக்கு என்ன பிரயோஜனம் வரப்போகுது? இதனால இப்ப இவர் பேசுறதுனால மக்களுக்கு ஏதாவது பிரயோஜனம்? போ டெல்லிக்கு போ, முற்றுகையிடு, மெட்ரோ ரயில் திட்டத்தை கொடுத்தாதாங்க நான் tamilnadu க்கு போவேன்னு சொல்லு. தூத்துக்குடியிலும் இதுலயும் chennai யிலும் வெள்ளம் வந்துச்சு, அந்த நிதியை கொடுங்க, நீங்க என்னங்க புறக்கணிச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி 8 முறை கூட்டு வந்துச்சு பிரச்சாரத்துக்கு. ஒரு முறை இந்த இதுல செத்து போயிட்டாங்களே, அவங்கள பாக்குறதுக்கு கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல. வெள்ளம் என்னங்க, நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க என்ன என்ன இது, நாங்க என்ன மாற்றம் தாயா? நம்மளும் இந்தியாவுடைய பிரச்சனை தானே, tamilnadu தானே. நீங்க மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் போறீங்க, ஏன் நிவாரணம் பேரிடர் காலங்கள்ல தமிழ்நாட்டு மக்களுக்கு ஆறுதல் சொல்வதற்கு ஏன் வரல? ஏன் பேரிடர் நிவாரண நிதி ஒதுக்கல? ஏன் மெட்ரோக்கு நிதி ஒதுக்கல? ஏன் நிதி நிலை ஒதுக்கல? ஏன் வளர்ச்சி நிதி கொடுக்கல? ஏன் வறட்சி நிதி கொடுக்கல? ஏன் தமிழ்நாட்டு மக்களை புறக்கணிக்கிறீங்க? ஒவ்வொரு நிதிநிலை அறிக்கையிலும் திருக்குறள் இருந்துச்சு, இப்ப ஏன் திருக்குறள் ஐயன் திருவள்ளுவரை ஏன் மறந்துட்டீங்க? ஏன் புறக்கணிச்சிட்டீங்க? ஏன் அவாய்ட் பண்ணிட்டீங்க? ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் உங்களை அவாய்ட் பண்ணிட்டாங்க. அதனுடைய விரக்தி. அவர் ஒரு கற்பனை உலகத்துல வாழ்றார் சார். அவரை பத்திலாம் நம்ம கேட்டு நேரத்தை வீணடிக்கிறது ஒரு தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. முதல்ல அரசியல் பக்குவம் வேணும் சார், அனுபவம் வேணும். இப்போ நாங்களாம் இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரும் பேசணும்னா எல்லாருக்கும் என்ன வாய் இருக்கு, வாய் இருக்கிறவங்களாம் பேச தெரியும். பேசுறது ஒன்றும் முக்கியம் இல்லை சார், செயலில் இருக்கணும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தியாகத்தை நாங்கள் சொல்றோம். சத்துணவு திட்டம் உலகம் முழுவதும் இன்னைக்கு பாராட்டப்பட்டிருக்குல்ல, மடிக்கணினி திட்டம் பாராட்டப்பட்டிருக்குல்ல, ஒவ்வொரு மாநிலங்களும் முன்மாதிரிகள், அம்மா உணவகம் ஒரு முன்மாதிரியா இருக்குதுல்ல. அந்த திட்டங்கள் எல்லாம் கைவிட முடியாத அளவிற்கு இன்றைக்கு மக்களுடைய வரவேற்பை பெற்றிருக்கிறது இல்ல. நீங்க என்ன செஞ்சீங்க? அண்ணாமலை தலைவராக நீங்க அங்க செஞ்சது இங்க செஞ்சதெல்லாம் சொல்லக்கூடாது. தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்க தலைவராக பொறுப்பேற்றதற்கு பின்னாடி நான் போராடி வாதாடி இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக நான் இந்த சேவைகள் எல்லாம் கொண்டு அவங்க தமிழ் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு அறிவிக்கிற திட்டத்தை சொல்லக்கூடாது. முதல்ல மானமுள்ள, ரோஷமுள்ள, வீரமுள்ள, விவேகமுள்ள ஒரு தமிழனா நம்முடைய மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள், நான் மாநில தலைவராக பாரதிய ஜனதா கட்சியிலே பொறுப்பேற்றதற்கு பிறகு ஆளுகிற கட்சியாக மத்தியில் இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியிடத்திலே வாதாடி போராடி, முதல்வரிடத்திலே வாதாடி போராடி, உள்துறை அமைச்சரிடத்திலே வாதாடி போராடி இத்தனை நிதிகளை நான் பெற்றுக் கொடுத்திருக்கிறேன் என்று புள்ளி விவர மேதாவியாக இருக்கிற மெத்த படித்த மேதாவி அண்ணாமலை அவர்கள் அந்த பட்டியலை வெளியிட தயாரா என்பதை இந்த இடத்திலே நான் சவாலாக கேட்க விரும்புகிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.